நூத்தி நான்காவது சங்கீதத்தை பற்றி நாம் அலசி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆறாவது கட்டத்திலே நாம் இருக்கிறோம். இருபத்தி ஏழிலிருந்து முப்பது வசனங்கள் வரை நாம் வாசிக்க போகிறோம். மிகவும் முக்கியமான தலை சிறந்த வசனங்கள் இந்த திருப்பாடலிலே. அதோடு முன்னால் படித்த நமது நண்பர் கிறிஸ்துராஜுக்கு மிகவும் நன்றி, நன்றாக படிச்சிங்க. சோ இதிலே இறைவனுக்கும் படைப்புக்கும் நெருக்கமான உறவு இருக்கிறது என்று சங்கீத ஆசிரியர் சொல்லுகிறார். சுற்றுப்புற சூழலுக்கு இறைவனுக்கு நெருங்கிய தொடர்பு. அவர் இல்லாம இது இது இருக்காது, இது இல்லாம அது இருக்காது. விளங்குதா? அவ்வளவு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. சங்கீதம் சொல்லுகிறது அழகாக, கடவுள் மூச்சை விடுகின்ற பொழுது எல்லாம் படைக்கப்படுகின்றன, கடவுள் மூச்சை நிறுத்துகின்ற பொழுது எல்லாம் இறந்து விடுகின்றன. அவ்வளவு நெருக்கமான தொடர்பு படைப்பாளிக்கும் படைப்புக்கும் சுற்றுப்புற சூழலுக்கும் இருக்கிறது என்று சங்கீதம் நூற்றி நான்கு வசனங்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. இப்பொழுது நம்ம சகோதரர் வர்க்கீஸ் வாசிப்பதை கேட்போமா?
தக்க காலத்தில் நீர் உணவளிப்பீர் என்று இவையெல்லாம் உம்மையே நம்பியிருக்கின்றன. நீர் கொடுக்க அவை சேகரித்துக் கொள்கின்றன. நீர் உமது கையை திறக்க அவை நலன்களால் நிறைவுறுகின்றன. நீர் உமது முகத்தை மறைக்க அவை திகிலடையும். நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப் பெறுகின்றன. மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.